அத்தை இன்னைக்கு இருக்கம்மா, உனக்கு சமைச்சு நான் கொண்டு வரேன். நீ ரூம்ல போய் ரெஸ்ட் எடு, சரியா?
எப்படியோ இவ போயிடுவான்னு நினைச்சு சந்தோஷமா இருந்தேன். என்னோட சந்தோஷத்தை ஒரு 5 நிமிஷம் வைக்க மாட்டேன்றாங்களே, ஐயோ கடவுளே.
மணி என்ன ஆச்சு? 4:30 மணி ஆகுது. கடவுளே, எல்லாரையும் காப்பாத்துப்பா. இந்த நாள் கொடுத்த இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றிப்பா. மணி 4:30 மணி ஆகுது. ஒருத்தியா சேஞ்ச் கோலம் போடுறாளுங்களா பாரு. பெரிய மருமக சோமு எப்படி தூங்குறா பாரு, எரும மாடு மாதிரி. நல்லா தின்ன வேண்டியதுதான், நல்லா தூங்க வேண்டியதுதான். சரி ஓகே, அந்த கோமு என்ன பண்றான்னு பாப்போம். சின்னவளே, ஏ கோமு. ஒருத்தி எரும மாடு மாதிரி தூங்குறா, இன்னொருத்தி வெள்ளை பண்ணி மாதிரி தூங்குறா. இவனுங்களெல்லாம் வச்சுக்கிட்டு ஐயோ, எல்லாம் மாடுங்களா இருக்குதுங்க. எவளாச்சும் ஏஞ்சி கோலம் போடுவாளா? இல்ல. ஒரு காஃபி போட்டு தராங்களா? இல்ல. எந்த வேலையும் செய்யறதில்ல. இவளுங்கெல்லாம் வச்சுக்கிட்டு ஐயோ. அத்தை, நான் எவ்வளவு சீக்கிரமா எழுந்துட்டு பாருங்க. ரொம்ப சீக்கிரமா எந்திரிச்சிட்ட பாரு. மணி 7 மணி ஆகுது. இதுல வேற அத்தை எந்திரிச்சிட்ட பாரு அப்படின்னு சொல்ல வந்துட்டா. ஏய் போ, நீ போய் பாத்திரத்தை கழுவுடி ஃபர்ஸ்ட்.
இவ எந்திரிச்சது இப்பதான். நான் எந்திரிச்சு குளிச்சு காஃபியே குடிச்சிட்டேன். இப்ப வந்துட்டு நான் ஃபர்ஸ்ட் தான் எந்திரிச்சேன்னு சொல்லிட்டு பீத்திக்கிறா. எப்ப பார்த்தாலும் பீத்துறதே வேலையா போச்சு இவளுக்கு. எங்க அத்தைக்கு சொல்றேன், எங்க கேக்குறாங்க? நான் சொல்றது கேளுங்கன்னா கேக்குறது இல்ல. சின்னம்மா தான் பெரியவன்னு சொல்லிட்டு தூக்கி வச்சுட்டு ஆடுவாங்க. இப்போ எல்லா வேலையும் நான் தான் செஞ்சுட்டேன். அவ கிச்சன்ல போய் என்ன பண்றா? ஒண்ணும் பண்ண மாட்டா. சொன்னாக்கா நான் சரியில்லைன்னு சொல்றாங்க. பெரிய மருமகளை பத்தி ஏதாவது குறை சொல்றதே வேலையா போச்சு உங்களுக்கு.
அப்பவே ஏஞ்சிட்ட அத்தை, நான் தான் ஃபர்ஸ்ட்.
அத்தை, நான் தான் ஃபர்ஸ்ட் எந்திரிச்சு குளிச்சு காஃபி குடிச்சிட்டு நான் தான் அத்தை ஃபர்ஸ்ட் வந்ததே. இவ இப்பதான் அத்தை வந்தா. அவ பேச்செல்லாம் கேட்காதீங்க அத்தை.
எந்திரிச்ச, குளிச்ச, வேலை செஞ்ச, காஃபி குடிச்ச எல்லாமே சரிதான். நீ குடிச்ச, ஒரு அத்தை இருக்காளே அவளுக்கு காஃபி போட்டு குடுக்கலாம் அப்படின்ற எண்ணம் உனக்கு வந்துச்சா? இல்ல. ஆளு வளர்ந்துருக்கியே தவிர அறிவு கொஞ்சம் கூட வளரல. முதல்ல போயிட்டு காஃபி போட்டு எடுத்துட்டு வா போ. காஃபி ரெடி ஆயிடுச்சு அத்தை.
அத்தை பாருங்க, நான் தான் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
அத்தை, நான் தான் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு வந்தேன்.
அத்தை நீங்க நான் சொல்றது கேளுங்க, நீங்க குடிங்க, நான் தான் பெரிய மருமக.
அத்தை இங்க பாருங்க, கஞ்சி பிஷ்னாரி இத்தினோடு டம்ளர். நான் உங்களுக்கு சுண்ட காய்ச்சி சூப்பரா காஃபி போட்டு வந்திருக்கேன்.
அத்தை, நான் தான் 1/2 லிட்டர் பால் வாங்கிட்டு வந்து நல்லா சுண்ட காய்ச்சி உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கேன். பாருங்க அத்தை, அதனால சின்ன டம்ளர்ல இருக்கு.
ஆஹா,
பொழுகுற பாருங்க அத்தை. நான் போயிட்டு பக்கத்து வீட்டுல நம்ம வள்ளியக்கா இருக்காங்களா, எங்க அத்தைக்கு வேணும்னு சொல்லி ஸ்பெஷலா மாடுகிட்ட இருந்து கறந்து வந்து 1 லிட்டர் பால்ல டிகிரி காப்பி போட்டு வந்திருக்க அத்தை. எங்க டேஸ்ட் சூப்பரா இருக்கும்.
ஆமா. இல்ல அத்தை, அவ வாங்கிட்டு வந்து குடிச்சிட்டா அத்தை, பொய் சொல்றா. லாஸ்ட்ல மீந்து தண்ணி ஊத்தி உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கா அத்தை.
அத்தை வாய் திறந்தா பொய் அத்தை.
இல்ல அத்தை, நான் சொல்றது நம்புங்க.
ஆமா இந்தாங்க, நீங்க இது குடிங்க, இது குடிங்க அத்தை.
இல்ல அத்தை, நீங்க இது குடிங்க.
உங்க செல்ல மருமக நான் சொல்றேன், ஏன் காஃபி குடிங்க?
அத்தை வீட்டுக்கு மூத்த மருமக நான் சொல்றது நீங்க குடிங்க.
இல்ல இல்ல முடியாது, நீ சும்மா இருடி.
இல்ல இதுதான் குடிக்கணும். நீ சும்மா இருடி.
அத்தை
அத்தை
காஃபியே வேணாண்டி, தெரியாம காஃபியை கேட்டுட்டேன், நானே போட்டு குடிச்சுக்கிறேன். தயவு செஞ்சு போயிடுங்க ரெண்டு பேரும். தெரியாம இவங்களை கட்டி வச்சுட்டு என் பசங்களுக்கு நான் படுற பாடு இருக்கே, ஐயோ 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 ஐயோ.
ஐயோ நல்லா இருக்குது. லாஸ்ட் சீன் செம்மையா டான்ஸ் ஆடுறாங்க.
நீ பார்த்ததெல்லாம் போதும், ரிமோட் குடு.
குடு ரிமோட், நான் தான் பாத்துட்டு இருக்கேன்ல.
நீ பார்த்தது போதும் குடுன்னு சொல்றல்ல.
குடு, நான் பாக்குறேன்னு சொல்றேன்ல.
எவ்வளவு நேரம் நீயே பாட்டு பாப்ப?
குடு, நான் கொஞ்ச நேரம் பாக்குறேன்.
ஆமா, என் ஃபேவரட் சீரியல் டோரிமான் போயிடும் தெரியுமா? ஒழுங்கா குடுக்க போறியா இல்லையா?
ஆமா, இன்னும் மனுஷன் சின்ன குழந்தை நினப்பு.
இந்த டோரிமான் மாதிரி நம்மளுக்கும் ஒரு டிவைஸ் கிடைச்சு எவ்வளவு நல்லா இருக்கும். நோபிட்ட ரொம்ப கொடுத்து வச்சவன்.
ஏற்கனவே சோம்பேறிவ, இந்த டிவைஸ் வேணுமா, அதை வச்சு இன்னும் தூங்கிட்டே இருப்பா. எங்க அத்தை அவ சொல்றதா கேட்பாங்க. அத்தை
என்னடி பிரச்சனை உனக்கு?
அவங்க பாருங்க, நான் பாட்டு பார்த்துட்டு சன் மியூசிக்ல அவ வந்து ரிமோட் புடுங்கிட்டு போயிட்டா.
ஐயோ என்னங்கடி உங்க தொல்லை.
இப்ப எனக்கு ரிமோட் வாங்கி தருவீங்களா? முடியுமா முடியாதா?
சரி இரு, கூப்பிடுறேன் இரு. கோமு கோமு,
என்னங்க அத்தை?
ஏ அந்த ரிமோட்டை கொஞ்சம் கொடுத்துடுறி அவளுக்கு.
அத்தை அவங்க மட்டும் ரிமோட் கேட்டவொடனே ஒன் ஹவர் பாக்குறேன்னு சொன்னோன்னு விட்டீங்கல்ல, நான் கேட்ட மட்டும் ஏன் வாங்கி தர மாட்டேன்றீங்க சொல்லுங்க?
ஆமாண்டி, உங்களால எனக்கு ரொம்ப இம்சியா இருக்குடி. வேலை செய்யறதுக்கெல்லாம் சண்டை போடாதீங்க, துணி துவைக்கிறதுக்கெல்லாம் சண்டை போடாதீங்க, வீடு கிளீன் பண்றதுக்கெல்லாம் சண்டை போடாதீங்க, சமைக்கிறதுக்கு சண்டை போடாதீங்க, ரிமோட்டுக்கு மட்டும் ரெண்டு பேரும் அடிச்சுக்குங்க சரியா? ஒருத்தியாச்சும் ஒழுக்கமா இருக்கீங்களாடி? உங்களை வச்சுக்கிட்டு என்னால முடியல என்னால.
அதான் டிவி பார்க்க விடல, நான் எதுக்காக எல்லா வேலையும் செய்யணும்? அவளே செய்யட்டும், ஒன் ஹவர் கழிச்சுட்டு அவளே பார்த்துட்டு நான் போய் தூங்குறேன்.
அத்தை பசிக்குது அத்தை.
அடியே பண்டாரம், டிவி பாக்குற இல்ல நல்லா தின்ற, அது தவிர வேற எதுக்காச்சும் லயக்கடை நீ மரியாதை மூட்டை முடிச்சா கட்டிட்டு உங்க ஆத்தா வீட்டுக்கு ஓடிடு நீ.
ஜல்லி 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 ஜல்லி. எப்படியோ அத்தாவை திட்டாங்க. இதே சந்தோஷத்தோட நல்லா தூங்க வேண்டியதுதான்.
ஓ அப்படியா அத்தை? என் 50 சவரன் நகை.
ஓ அதுவாமா, நீ போயிட்டு என்ன பண்றேன்னா ரூம்ல படுத்து தூங்கு போ போ.
அத்தை அப்புறம் நான் சாப்பிட்றதுக்கு பூவா?
அத்தை எதுக்கு இருக்கம்மா? உனக்கு சமைச்சு நான் கொண்டு வரேன். நீ ரூம்ல போய் ரெஸ்ட் எடு, சரியா? வயசான காலத்துல எனக்கு சோறு போடுவாளுங்க நான் இதுங்களுக்கு சமைச்சு போட்டு நானே மேல போயிடுவேன் போல. ஐயோ.
எப்படியோ இவ போயிடுவான்னு நினைச்சு சந்தோஷமா இருந்தேன். என்னோட சந்தோஷத்தை ஒரு 5 நிமிஷம் வைக்க மாட்டேன்றாங்களே. ஐயோ கடவுளே.
கோமு, கோமு, என்னம்மா சாப்பாடு?
சமைச்சிட்டீங்களா அத்தை?
சமைச்சிட்டம்மா, இந்தம்மா சாப்பிடு.
சரிங்க அத்தை. அந்த பயம் இருக்கணும். சாப்பாடு ஹாட் பாக்ஸ்ல சூடா பேக் பண்ணி எடுத்து வந்துருக்காங்க. நல்ல அத்தை.
எங்க அத்தை ஒரு லூசு, என்ன சொன்னாலும் கேக்குறாங்க. அவ சொன்னா எல்லாரும் செய்றாங்க. அவ என்ன சொன்னாலும் காலை ஜிங்கு ஜிங்குன்னு சலங்கை கட்டி ஆடிட்டே இருப்பாங்க.